ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வருகின்ற விநாயகர் சதுர்த்திக்கு ஈஸியாக நம்ம பத்து நிமிஷத்தில் வந்து தேங்காய் மாலை கட்ட போகிறோம். நம்ம சேனலுக்கு வர நண்பர்கள் சகோதர சகோதரிகள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். தேங்காயை வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உரித்து அழகாக கழுவி எடுத்து வந்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். கழுவி எடுத்துக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் வந்து நல்லா வந்து பாருங்கள், மஞ்சத்தூள் போட்டு இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு பதம் இருக்கணும். ரொம்ப வந்து தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்ப வந்து கெட்டியாக இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு பிசு பிசுன்னு இருக்கட்டும். அப்போ தான் வந்து தேங்காய் வந்து தடவுனா வந்து நல்லா திக்னஸாக இருக்கும், பார்க்குறதுக்கு மஞ்சள் கலராக இருக்கும். இந்த மாதிரி நல்லா அழகாக தேங்காய் மேலே வந்து தடவிக்கிங்க. எல்லா தேங்காய்க்கும் வந்து நம்ம தடவ போகிறோம். பாருங்கள், நான் தடவி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி மஞ்சள் கலர் நல்லா தடவணும். தேங்காய் மாலை வந்து சாமிக்கு போட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. விநாயகர் சதுர்த்திக்கு வருகின்ற விநாயகர் சதுர்த்திக்கு தேங்காய் மாலை போட்டு வேண்டிக்கிட்டு படைச்சி நீங்கள் கொண்டாடுங்க. நீங்கள் நினைக்கிற காரியம் எல்லாமே நடக்கும். அதனால் வந்து தேங்காய் மாலை வந்து ரொம்ப ரொம்ப விநாயகருக்கு உகந்த மாலை. அதனால் வந்து நம்ம ரொம்ப ஈஸியான முறையில் நம்ம ரெடி பண்ண போகிறோம். பாருங்கள், நான் சொன்ன பதத்தில் தடவுனீங்கன்னா ரொம்ப திக்னஸாக மஞ்சள் கலராக இருக்கும். இந்த நெக்ஸ்ட்டு பாருங்கள், குங்குமம் வந்து பாருங்கள் இந்த அளவுக்கு லைட்டாக தண்ணி இருக்கக்கூடாது, ரொம்ப வந்து கெட்டியும் இருக்கக்கூடாது, இந்த அளவுக்கு இருக்கட்டும். அப்படியே மூணு இடத்துல தொட்டு வைங்க, கண்ணு மாதிரி பாருங்கள். இந்த மாதிரி மூணு இடத்துல பாருங்கள், இந்த மாதிரி இருக்கட்டும், தொட்டு வச்சுருங்க. ஒன்று ரெண்டு மூணு, இந்த மாதிரி மூணு இடத்துல வந்து குங்குமம் வச்சு எடுத்துங்க. பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது பாருங்கள். மாலை வந்து நீங்கள் ரெடி பண்ணி போட்டிங்கன்னா சாமிக்கு அழகாக இருக்கும். நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ அது எல்லாமே நிறைவேறிடும். இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நான் வந்து எல்லா தேங்காயும் வந்து கழுவி ஃபினிஷிங்காக மஞ்சத்தூள் குங்குமம் வச்சு ரெடி பண்ணிட்டேன். அஞ்சு தேங்காய் கட்டி போடலாம் சாமிக்கு மாலையாக, ஒம்பது தேங்காய் கட்டி போடலாம், பதினோரு தேங்காய் கட்டி போடலாம். இந்த மாதிரி ஒத்தப்படையில் தான் கட்டி போடணும். நான் வந்து இன்றைக்கி ஒம்பது தேங்காய் வைத்து நம்ம வந்து ஈஸியான முறையில் டிஃப்ரெண்ட்டாக வந்து கட்ட போகிறோம். நம்ம வந்து தேங்காயை வந்து கோத்து கட்டுறது இந்த மாதிரிலாம் நம்ம கட்டல, ஈஸியாக வந்து நான் சொல்லித்தர போகிறேன். இந்த மாதிரி கட்டி போடுங்க. ஒரு தேங்காய் வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்துருக்கோம் பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது, ஒம்பது காய் நம்ம எடுத்துருக்கோம் தேங்காய். ஒன்று ரெண்டு பாருங்கள், மூணு பொட்டு குங்குமம் வைக்கணும், இல்லைன்னா அஞ்சு வைக்கணும். இந்த மாதிரி வந்து நீங்கள் மூணு அஞ்சு இந்த மாதிரி குங்குமம் போட்டு வச்சிங்க, பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். மாலை கட்டி போட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து தேங்காய் மாலை எப்படி கட்டுறதுன்னு பார்க்கலாம். ஈஸியான முறையில் நம்ம கட்டி காமிக்கிறோம் பாருங்கள். இப்போ வந்து நம்ம ஊசியால் கோக்கிறதுலாம் கிடையாது. நம்ம ஈஸியான முறையில் நம்ம எப்பயும் பூ கட்டுறது மாலை கட்டுவோம் பார்த்திங்களா, அதே மாதிரி தான் நம்ம கட்ட போகிறோம். நான் உங்களுக்கு எப்படி கட்டுறதுன்னு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த முறை வந்து யாருமே கட்டி காமிச்சிருக்க மாட்டாங்க, நான் கட்டி காமிக்கிறேன். ஈஸியாகவே நீங்கள் கட்டி சாமிக்கு போட்டுடலாம். பத்து நிமிஷம் கூட ஆகாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி தேங்காயை கழுவி எடுத்து எடுத்துகிட்டு வந்து குங்குமம் பொட்டு எல்லாம் வச்சு நீங்கள் சாமிக்கு கட்டி போட்டிங்கன்னா வேண்டுற காரியம் எல்லாமே நடக்கும். இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்திக்கு நீங்கள் கட்டி போட்டு படைங்க, எல்லாமே வந்து சிறப்பாக நடக்கும். வாழ்க வளமுடன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்ம எப்படி கட்டுறதுன்னு பார்க்கலாம்.
எப்படி கட்ட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சணல் வந்து ரொம்ப திக்னஸான சணல்லாம் நீங்கள் வாங்க வேண்டாம். இந்த சணல் வந்து அறுத்துட்டு போயிடுச்சுன்னா என்னை கேளுங்க. பாருங்கள், நீங்கள் எவ்வளோ வேணாலும் இழுங்க, இந்த சணல் வந்து அறவாது. இந்த சைஸ் சணல் வாங்குங்க, கடையில் கேட்டு வாங்குங்க. இந்த சைஸுக்கு மேலே நீங்கள் சணல் வாங்க வேணாம். ரொம்ப திக்னஸாக வாங்காதீங்க. சணல் வந்து ரொம்ப திக்னஸாக வாங்க வேணாம். இந்த சைஸுக்கு வாங்குங்க. ரொம்ப ஈஸியாக நீங்கள் மாலை கட்டி கற்றுக்கலாம். பாருங்கள், நான் எப்படி கட்டுறேன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், ஒரு அரை அடி பாருங்கள், அரை அடியோ ஒரு ஆறு அடிக்கு கொஞ்சம் கூடையோ இந்த அளவுக்கு நீங்கள் விட்டுருங்க. ஏன்னா சாமி கழுத்துக்கு போடுறதுக்காக நம்ம வந்து முடி போடுறதுக்காக இதை விட்டுருவோம். ஓகேவா? பாருங்கள், இந்த இடத்துல எடுத்துங்க. இந்த இடத்துல எடுத்துக்கிட்டு ஒரு சின்னதாக ஒரு ஒரு ஃபஸ்ட்டு வந்து ஒரு முடி வச்சிங்க. அது எதுக்கு முடி வைக்கிறோன்னா, நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு அளவுக்காக வைக்கிறோம். பாருங்கள், இந்த ஆறு அடியை வந்து விட்டுருங்க. ஆறு அடியை விட்டுட்டு இப்போ நம்ம மாலை கட்டுறது எப்படின்னு நான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி எடுத்துங்க. இப்படி எடுத்துக்கிட்டு பாருங்கள், நம்ம பூ கட்டுற மாடலில் பாருங்கள், இப்படி கீழே ஒரு சுற்று சுற்றுங்க. இப்படி ஒரு சுற்று சுற்றிட்டு லைட்டாக இருக்கீங்க பாருங்கள். பூ கட்டுற மாடல் தான் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். ஒன்றா ஈவனாக வச்சுருங்க. இந்த ரெண்டு சணலும் பாருங்கள், இந்த சணல் இப்படியும் இந்த சணல் இப்படியும் இப்படிலாம் வைக்கக்கூடாது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றா ஈவனாக அப்படி வச்சுருங்க. அப்படி வச்சு பொறுமையாக ஃபஸ்ட்டு கட்டு மட்டும் பொறுமையாக கட்டுங்க. கட்டிட்டு நல்லா பாருங்கள், என் கையை பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு இறுக்கிடுங்க. இறுக்கிட்டு பாருங்கள், தூக்குங்க. தேங்காய் உழுவுதா? உழாது. உழுவுதுங்களா? உழுவாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த அளவுக்கு நீங்கள் கட்டினால போதும். தேங்காய் மாலை கட்டுறது ஈஸி. பாருங்கள், நீங்கள் இன்னும் கொஞ்ச நாளும் இருக்கீங்க பாருங்கள், அவ்வளோதான். இறுக்கிட்டு பாருங்கள், உழுவுதா பாருங்கள். தேங்காய் உழாது, சணல் அறவாது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அறுபதா? அறுபது. ஈஸியான முறையில் நீங்கள் சாமிக்கு கட்டி போடலாம் மாலை. அதே மாதிரி நீங்கள் வந்து கோணி குசியால் கோக்கலாம். கோக்கிறது வந்து தேங்காயை வந்து காயப்படுத்துறதுக்கு சமம். ஓகேவா? அதனால் வந்து தேங்காயை வந்து வலிக்கிற மாதிரி குத்தக்கூடாது. அதனால் நான் இப்படி கட்டி காமிக்கிறேன். ஈஸியாக நீங்கள் வந்து கட்டி போட்டுடலாம். இப்போ வந்து நம்ம கொஞ்சம் தூரம் கட்டி காமிக்கிறோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தேங்காய் எடுத்துருக்கோம். நான் வந்து ஒரு நாலு தேங்காய் கட்டி காமிக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் சொன்ன மாதிரியே வந்து நாலு தேங்காய் கம் கட்டி காமிச்சிட்டேன் பாருங்கள். நாலு தேங்காயை வந்து எப்படி கட்டியிருக்கேன் பாருங்கள். நான் சொன்ன மாடல் தான் கட்டியிருக்கேன் பாருங்கள். இதே மாதிரி தான் நாலு தேங்காயும் நீங்கள் கட்டணும். இதே மாதிரி தான் நீங்கள் எடுத்த பதினோரு தேங்காய் இருந்தாலும் சரி, அஞ்சு தேங்காய் இருந்தாலும் சரி, ஒம்பது தேங்காய் இருந்தாலும் சரி நீங்கள் கட்டணும். இதே மாதிரி கட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் உங்களுக்காக அடுத்த தேங்காய் ஒன்று கட்டி காமிக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அதே மாதிரி இன்னொன்று சொல்கிறேன் பாருங்கள். ஒரு மூணு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு கேப் விட்ருங்க பாருங்கள். ஒரு தேங்காய் கட்டுறீங்கன்னா மூணு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு கேப் இருக்கணும். இந்த அளவுக்கு இருக்கட்டும். மூணு இன்ச்சு இருந்ததுன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா கட்டுறதுக்கு இழுக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் உங்களுக்கு சௌகரியமாக இருக்கும். மூணு இன்ச்சு வச்சு கட்டுங்க, நல்லா அழகாக இருக்கும். பெருசாகவும் ஒரு மாலை. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் அடுத்த மாலைக்கு அடுத்த தேங்காய் எப்படி கட்டுன்னு காமிக்கிறேன் பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சாவது தேங்காய் நம்ம கட்ட போகிறோம் பாருங்கள். இதுலேருந்து ஒரு மூணு இன்ச்சு விட்டுருங்க. அளந்தெல்லாம் வைக்க வேணாம் ஃப்ரெண்ட்ஸ், சும்மா குத்து மதிப்பு பாருங்கள். இப்படி வச்சுருக்கீங்க. இப்படி வச்சுட்டு பாருங்கள், தேங்காயை கட்டும்போது தூக்கி வச்சு கட்ட முடியாது. ஒரு தேங்காய் மட்டும் கட்டும்போது மட்டும்தான் கையில் இப்படி தூக்கி வச்சு பாருங்கள், இப்படி கட்டலாம். நீங்கள் நீங்கள் அடுத்த தேங்காய் வந்து கையில் வச்சு தூக்கி வச்சுலாம் கட்டக்கூடாது. கட்டினீங்கன்னா உங்களுக்கு கட்டு இருவாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்படி கீழே வச்சுருங்க. ஒரு நியூஸ் பேப்பரோ வாழை இலையோ போட்டுங்க கீழே. மண்ணில் வச்சு கட்டாதீங்க. ஏன்னா சாமிக்கு போடுற மாலை வந்து மண்ணில் வச்சு கட்டக்கூடாது. அதனால் வந்து ஒரு நியூஸ் பேப்பரோ இல்லை வந்து ஒரு வாழை இலையை வச்சு நீங்கள் கட்டுங்க. நம்மள்ட்ட நியூஸ் பேப்பர் மட்டும் தான் இருந்தது, நான் அதை எடுத்து யூஸ் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ஒரு மூணு இன்ச்சு விட்டுட்டு தேங்காய் எப்படி கட்டுறீங்கன்னா பாருங்கள், நம்ம பூ கட்டுற மாடலில் பாருங்கள், இப்படி வச்சு கட்டுங்க. எப்பயும் கட்டுற போல் கட்டுங்க. கொஞ்சம் கரெக்டாக சென்டரில் பார்த்துங்க. இப்படி சென்டரில் வச்சு பாருங்கள், ஒரு முடி போட்டுருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காயை வந்து தூக்காதீங்க. தூக்குனீங்கன்னா உங்களுக்கு இறுக்கி கட்ட முடியாது. தேங்காயை தூக்கிடாதீங்க. கையில் தூக்கி இப்படி கட்டினீங்கன்னா உங்களால் கட்ட முடியாது, இருவாது. பாருங்கள், இந்த மாதிரி கட்டிட்டு பாருங்கள், இந்த பக்கமும் பிடிச்சிங்க, இந்த பக்கமும் பிடிச்சிங்க, ஒரு இறுக்கு மட்டும் லைட்டாக இறுக்கி விட்ருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து அஞ்சு தேங்காய் கட்டிட்டோம். அடுத்த தேங்காயும் உங்களுக்காக கட்டி காமிக்கிறோம் பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி தேங்காயை வந்து நல்லா கழுவி எடுத்துங்க. நல்லா புசு புசுன்னு ஊறி இருக்கணும், நல்லா ஊறணும். நல்லா ஊற வச்சு நல்லா கழுவி எடுத்துங்க. பாருங்கள், அடுத்த தேங்காய் கட்டி காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு மூணு இன்ச்சு விட்டுருங்க. மூணு இன்ச்சு விட்டு பாருங்கள், பூ கட்டுற மாடலில் கீழே ஒரு கட்டு இப்படி சுற்றிடுங்க. சுற்றிட்டு ஃபஸ்ட்டு லைட்டாக ஒரு இருக்கு அப்படி இறுக்கிடுங்க. இறுக்கிட்டு தேங்காயை மட்டும் நான் ஃபஸ்ட் திரும்பவும் சொல்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மேலே தூக்கிடாதீங்க. மேலே தூக்குனீங்கன்னா உங்களால் கட்ட முடியாது, இருவாது கட்டு. கீழே வச்சு கட்டுங்க. பாருங்கள், இப்படி இறுக்கிட்டு பாருங்கள், பூ கட்டுற மாடலில் பாருங்கள். பாருங்கள், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இந்த பக்கத்துக்கு உங்களுக்கு ஸ்ட்ராங் வேணும்னா இந்த பக்கம் மூணு இன்ச்சு கூட சொன்னேன் பார்த்தீங்களா, பிடிச்சி பாருங்கள், லைட்டாக இப்படி இருக்குங்க. அவ்வளோதான். மூணு இன்ச்சு கேப் வச்சு கட்டினீங்கன்னா சரியாக போச்சு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு தேங்காய் கட்டிட்டோம். இன்னும் வந்து மூணு தேங்காய் இருக்குது. நான் கட்டி ஃபைனலாக காமிக்கிறேன் பாருங்கள். ஃபைனலாக கட்டி காமிக்கிறேன். ஒரு தேங்காய் கூட கீழே விழுவாது. நீங்கள் வந்து ஊசியால் கோக்குறது தான் ரொம்ப கஷ்டம். கையில் கீழே குத்திப்பீங்க. அதுவும் இல்லாமல் காயப்படுத்தக்கூடாது தேங்காயை வந்து பொறுத்தளவுக்கு. இந்த மாதிரி கட்டி சாமிக்கு போடுங்க. ஈஸியாக பத்து நிமிஷத்தில் நீங்கள் ரெடி பண்ணி சாமிக்கு படைச்சிடலாம். நான் இன்னும் மூணு தேங்காயை கட்டிட்டு மாலையை காமிக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபைனலாக ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்ம வந்து ஃபைனலாக வந்து எல்லா தேங்காயும் கட்டி காமிச்சிட்டேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது தே ஒம்பது தேங்காய் நம்ம கட்டி காமிச்சிட்டோம். ஃபுல்லாக ஃபைனலாக மாலை வந்து தேங்காய் மாலை முடிஞ்சிச்சு. நீங்களும் இதே மாதிரி வந்து விநாயகருக்கு சீக்கிரம் பத்து நிமிஷத்தில் கட்டி போட்டுடலாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கட்டி போட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு கட்டும்போது ஒரு ஆறு அடி விட்டிங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி எண்டில் வந்து முடியும் போது ஒரு ஆறு அடி விட்டுருங்க. சாமி கழுத்துக்கு போடுறதுக்கு நமக்கு மாலைக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், நீங்கள் வந்து நான் ஒரு ஒன் சைடு தூக்கி காமிக்கிறேன் பாருங்கள். தேங்காய் வந்து உழுந்துரும் அப்படின்லாம் நீங்கள் பயப்பட வேணாம். தேங்காய்லாம் உழுவாது பாருங்கள். தேங்காய் உழுவே உழுவாது பாருங்கள். இந்த தூக்குறோம் பாருங்கள், எங்கேயாவது உழுவுதா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் உழுவாது. நீங்கள் அப்படியே சாமிக்கு கட்டி போடலாம். ஈஸியாக பத்து நிமிஷத்துல நீங்கள் ரெடி பண்ணிடலாம். இதே மாதிரி நீங்கள் சாமிக்கு கட்டி போட்டிங்கன்னா அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஈஸியாகவும் பத்து நிமிஷத்தில் கட்டிடலாம். அது இல்லாமல் ஊசியால் கோத்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கஷ்டம். இந்த தேங்காய் மாலை கட்டி போட்டிங்கன்னா சாமிக்கு ரொம்பவும் நல்லது. பிள்ளையாருக்கு ரொம்ப பிடிச்ச மாலை வந்து விநாயகருக்கு பிடிச்ச மாலை வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் மாலை தான். நீங்கள் கட்டி போடுங்க. சாமிக்கு கட்டி போட்டு இந்த விநாயகர் சதுர்த்தியை சீரும் சிறப்புமாக கொண்டாடுங்க. நம்ம சேனலில் அடுத்த வீடியோவில் நல்ல வீடியோவில் பார்க்கலாம். விநாயகர் சதுர்த்திக்கு நம்ம தேங்காய் மாலை கட்டி காமிச்சிட்டோம். நம்ம சேனலுக்கு வர நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சிங்க. நெக்ஸ்ட் வீடியோ நல்ல வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரியான வீடியோ வேணுமோ கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஈஸியான முறையில் கட்டி காமிக்கிறேன். கட்டி வீடியோவை எடிட் பண்ணி போடுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.